வணக்கம், இது உங்கள் 7 ஸ்டார் ஆர்மி அகாடமி, சிங்கம்புணரி, சிவகங்கை மாவட்டம். நம்ம லாஸ்ட் கிளாஸில் வந்து LCM HCF concept பார்த்தோம். இப்போ அதோட தொடர்ச்சியாக இன்னும் ஒரு 2-3 சம்கள் பார்ப்போம். So LCM into HCF equal to product of numbers. இது வந்து ஒரு ஃபார்முலா. அதாவது என்னென்னா, மீப்போவாவையும் மீச்சிமாவும் பெருக்கிறது எதுக்கு ஈக்குவலாக இருக்குன்னா, அந்த நம்பர்களுக்கு நம்பரோட ப்ராடக்ட்டுக்கு பெருக்கல் பலனுக்கு ஈக்குவலாக இருக்கும். இப்போ ரெண்டு நம்பர் எடுத்துட்டோம்னா, நம்பர் 1 இன்ட்டு நம்பர் 2, அது வந்து LCM HCF பெருக்கிறதுக்கு ஈக்குவலாக இருக்கும். இல்லை எனக்கு 3 numbers, number 1 into number 2 into number 3, இதோட ப்ராடக்ட் வந்து எதுக்கு ஈக்குவலாக இருக்கும்? LCM into HCF. சரி, இப்போ அதுக்கான சில கொஸ்டின்ஸ் பார்ப்போம். முதல் கொஸ்டின் நான் இங்கே ஷார்ட்டாக எழுதியிருக்கேன். நான் கொஸ்டினை கொஞ்சம் ரீட் பண்ணுறேன். இரு எண்களின் மீச்சிமா 72, மீப்போவா 3 எனில் அதில் ஒரு எண் 24, மற்றொரு எண் என்ன? இதுதான் கொஸ்டின். அதாவது LCM வந்து 72னா HCF வந்து 3, அதில் ஒரு நம்பர் வந்து 24 கொடுத்துட்டாங்க, இன்னொரு நம்பர் என்னன்னு கேட்குறாங்க. சரி, இப்போ நம்ம அந்த formula LCM into HCF equal to product of numbers. LCM எவ்வளவு? 72, HCF 3 equal to the numbers 24 into number 2 வந்து தெரியாது. ஸோ நம்பர் 2 வந்து எழுதிருக்கு. இப்போ நம்பர் 2 வேணா என்ன பண்ணணும்? நம்பர் 2 ஈக்குவல் டு 72 இன்ட்டு 3 divided by 24. ஒரு 24 24, 3 24 72. ஆன்சர் வந்து 9. ஸோ ஆப்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா ஏ ஆப்ஷன். இந்த மாதிரி கொஸ்டின் இருக்கும், ஈஸியாகவும் இருக்கும். நம்மளுக்கு இந்த கான்செப்ட் தெரியும். இன்னொரு கொஸ்டின், இரு எண்கள் 78, 39 எனில் அதன் மீச்சிமா 78, அதன் மீப்போவா HCF என்னன்னு கேட்குறாங்க. இரு எண்கள் கொடுத்துட்டாங்க, LCM கொடுத்துருக்காங்க, HCF என்னன்னு கேட்குறாங்க. இதே ஃபார்முலா தான் போடணும். LCM 78, HCF தெரியாது, அந்த நம்பர்ஸ் வந்து 78 இன்ட்டு 39. ஸோ 78 78 கேன்சல் பண்ணிங்கன்னா HCF equal to 39. இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் வந்து 39. ஸோ இப்படி தான் இந்த மாதிரி கொஸ்டின்ஸ் வந்து அப்ரோச் பண்ணணும். அடுத்து இன்னும் சில பேர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, எந்த இடத்துல வந்து மீப்போவாக கண்டுபிடிக்கணும், எந்த இடத்துல மீச்சிமா கண்டுபிடிக்கணும். அதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் பார்ப்போம். அது ஒரு கனசெவ்வக அறை, கனசெவ்வக ரூம், ஒரு 3D ரூமில் வந்து நீளம் அகலம் உயரம் முறையே 825 சென்டிமீட்டர், 675 சென்டிமீட்டர், 450 சென்டிமீட்டர் எனில் அந்த அளவுகளை அளக்கக்கூடிய மிகப்பெரிய நாடாவின் நீளம் என்ன? இதுதான் கொஸ்டின். அதாவது லென்த் வந்து 825 சென்டிமீட்டர் நீளம், அகலம் வந்து 675 சென்டிமீட்டர், ஹச் வந்து அதாவது உயரம் வந்து 450 சென்டிமீட்டர். இந்த மூணு அளவையும் அளக்கக்கூடிய மிகப்பெரிய அளவு கேட்குறாங்க. ஸோ மிகப்பெரிய அளவுன்னு போகும்போது நம்ம என்ன கண்டுபிடிக்கணும்? HCF. So 825, 675, 450. So இது வந்து 5 டேபிளில் டிவைட் பண்ணி போகலாம். இல்லை எனக்கு 25 டேபிள் தெரியும்னா 25 டேபிள் ஈஸியாக போகும். ஸோ 825 எத்தனை இது? 3, 3 இன்ட்டு 25 75, மிச்சம் 7, அகைன் 75க்கு 3. இந்த 675 ஈரஞ்சா 50, மிச்சம் 17, 175, 175க்கு வந்து 7, 7 இன்ட்டு 25 175. 450, ஒரு 25, மிச்சம் 200, 200க்கு பார்த்தீங்கன்னா 4 25 100, ஒரு அப்புறம் 8. சரி, ஃபர்தராக ஏதாவது டிவைட் பண்ண முடியுமா பாருங்கள். 3ஆல் முடியும். அப்போ நான் 3 11 9 3 27, 6 3. ஸோ இதுக்கப்புறம் வந்து நம்மளுக்கு 3 நம்பரையும் ஒரே எண்ணால் வகுக்க முடியாது, அதோட நிப்பாட்டிக்கலாம். ஏன்னா நம்ம பார்க்க போகிறது HCF, அதனால் நம்ம டைமை வேஸ்ட் பண்ண அவசியம் இல்லை. அப்போ நான் HCF equal to 25 into 3, answer வந்து 75, ஆப்ஷன் சி. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா அந்த கொஸ்டினை நீங்கள் ரீட் பண்ணாலே எந்த இடத்துல மீப்போவாக கண்டுபிடிக்கணும், அதாவது HCF கண்டுபிடிக்கணும், எந்த இடத்துல மீட்டிமா LCM கண்டுபிடிக்கணும் உங்களுக்கே தெரியும். இது நீங்கள் நிறைய கொஸ்டின்கள் வந்து ப்ராக்டிஸ் பண்ண போனால் ஈஸியாக நம்ம சால்வ் பண்ணலாம். இதுக்கான பயிற்சிகள் வந்து நம்ம 7 ஸ்டார் ஆர்மி அகாடமி சிங்கம்புணரி சிவகங்கை மாவட்டத்தில் நடைபெற்று கொண்டிருக்கிறது. நன்றி.